بسم الله الرحمن الرحيم.
புகாரியில் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறாவது நபிமொழியில் இனி ஒரு வகையான தண்டனையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள். அந்த தண்டனை கொஞ்சம் வித்தியாசமானது. அது என்ன தண்டனை? ஒரு குடம் போன்ற ஒரு பகுதி, மேல் வாய் குறுகலாக இருக்கும், கீழ்வாய் கொஞ்சம் அகலமாக இருக்கும். ஒரு குடத்தை கற்பனை செய்யுங்கள். அந்த குடத்திற்கு கீழே தீ மூட்டப்பட்டுகிறது. அந்த குடத்திற்குள் நிர்வாணமான ஆண்களும் பெண்களும் கதறுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அந்த குடத்தை போய் எட்டி பார்த்தார்கள். அங்கே ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக இருக்கிறார்கள். கீழே தீ மூட்டப்படுகிறது. தீயினுடைய வெப்பம், காற்று, அந்த வேதனை தாங்காமல் மேலே ஏறலாம் பார்த்தால் மேலே வாய் குறுகலாக இருக்கிறது, மேலே செல்ல முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து நரகத்தில் கொடுக்கப்படுகிற தண்டனைக்கு முன்னதாக இந்த தண்டனை என்ன தண்டனை என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு சொல்லப்பட்டது, இவர்கள் யார் தெரியுமா? விபச்சாரம் செய்த ஆண்களும் பெண்களும். விபச்சாரம் செய்த ஆண்களும் பெண்களும். இதெல்லாம் நவீன காலம் என்று சொல்லுகிறார்கள். ஏதோ தொலைபேசி வளர்ந்த உடனே, வீடுகளிலே இருக்கிற பல்வேறு வகையான வசதி வாய்ப்புகள் வளர்ந்த உடனே மனிதன் நாகரீகமான காலத்தை அடைந்து விட்டான் என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். ஆனால் மனிதன் மெல்ல மெல்ல மிருகத்தை விட மோசமாக இன்றைக்கு மனிதன் மாறிக்கொண்டிருக்கிறான். இப்படித்தானே? ஒரு காலத்தில் எவைகளெல்லாம் அசிங்கமான திரைப்படங்கள் என்று நமக்கு நம்முடைய பார்வைக்கு தெரிந்ததோ அதெல்லாம் இன்றைக்கு அங்கீகாரமாக நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கீகாரமாகிவிட்டது. மஞ்ச பத்திரிகைகளில் வந்து கொண்டிருந்த கள்ளக்காதல் செய்திகள் எல்லாம் நம்முடைய குடும்பத்தில் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கின்றது. முகம் சுளிக்கக்கூடிய பல செய்திகள் இன்றைக்கு நம்முடைய வீடுகளில் சர்வ சாதாரணமாக அரங்கேறிவிட்டது. என்ன காரணம்? என்னங்க காரணம்? விபச்சாரத்திற்கு நெருக்கமான பல செய்திகளை மனிதன் இன்றைக்கு குடும்பத்தோடு வீடுகளிலே டிவியில் இன்றைக்கு பார்க்கிற அளவுக்கு துணிச்சல் பெற்றுவிட்டான். பிள்ளைகளை வளர்த்த வேண்டிய முறையில் வளர்த்த தவறி பிள்ளைகள் கை மீறி போனவுடனே வயோதிக பருவத்தில் பெற்றோர்கள் இன்றைக்கு கதறுகிறார்கள். எத்தனையோ குடும்பங்களில் மானக்கேடான சம்பவங்கள், எத்தனையோ குடும்பங்கள் அந்த மானக்கேடு தாங்காமல் தந்தை தற்கொலை, தாய் தற்கொலை, ஊர் விட்டு காலி செய்து சொந்த ஊரை விட்டு அனைத்தையும் துறந்து செல்கிற அளவுக்கு மானக்கேடான ஒரு தலைகுனிவு சம்பவங்கள். இவைகளெல்லாம் சமுதாயத்தில் இன்றைக்கு நாளுக்கு நாள் வருது. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், கியாம நாள் வராது. கியாம நாள் எப்பொழுது தெரியுமா? ஒரு விபச்சாரி வீதிகளில் வந்து நின்று கொண்டு மக்களை விபச்சாரத்திற்கு பகிரங்கமாக அழைக்கப்படுகிற காலம் வந்தால் அந்த உலக அழிவு நாளை எதிர்பாருங்கள் என்றார்கள். பொருளாதாரத்திற்கு தகுந்தாற் போல, பெரிய பெரிய குலம் கோத்திரத்திற்கு தகுந்தாற் போல, அரசியல்வாதிகள் ஆள்பலம் தகுந்தாற் போல இன்றைக்கு விபச்சாரம் ஒவ்வொரு செக்ஷனிலும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. விபச்சாரம் இன்றைக்கு ரொம்ப சர்வசாதாரணம். ஒரு மனிதன் ஒரு பெண்ணோடு கள்ள தொடர்பு வைக்காமல் வாழுகிறான் என்று சொன்னால் அவன் ஒரு அதிசய பிறவி என்று சொல்லுகிற அளவுக்கு இன்றைக்கு காலம் மாறிவிட்டது. கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்ட் இல்லாவிட்டால் என்ன சொல்கிறார்கள்? உனக்கு ஆண்மை உண்டா என்று கேட்கிற அளவுக்கு மனிதன் இன்றைக்கு துணிச்சல் அடைந்து விட்டான்.
ஒரு கல்லூரிக்கு வெளியிலே போய் நின்று மாலை பொழுதில், கல்லூரி முடிந்த பிறகு அந்த மாலை பொழுதில் யார் எந்த வண்டியில ஏறி செல்கிறார்கள் என்று சொல்ல முடியாது இன்றைக்கு. அப்படித்தானே? கல்லூரி பருவம் என்றால் அங்கு நடக்கிற அனாச்சாரம் தனி. கணவன் வெளிநாட்டிலே இருக்கிறான் என்று சொன்னால் அந்த வீட்டிலே நடக்கிற அனாச்சாரம் தனி. பெண்களானாலும் ஆண்களானாலும், ஆணுக்கு தெரியாமல் பெண்ணும், பெண்ணுக்கு தெரியாமல் ஆணும், மனைவிக்கு தெரியாமல் கணவனும், கணவனுக்கு தெரியாமல் மரணம் மனைவியும் ஊர் விட்டு ஊர் சென்று செய்யப்படுகிற அநியாயங்கள், அக்கிரம சம்பவங்கள். இப்படிப்பட்ட சம்பவங்களை செய்தால் உலகத்திலே சந்தோஷமாக வாழலாம் என்கிற ஒரு நிலை உங்களுக்கு இருந்தாலும், ஒன்றை மட்டும் நீங்கள் யோசித்து பார்த்தீர்களா? ஒரு பத்து நிமிட சுகத்திற்காக வேண்டி இஸ்லாத்தில் ஒரு துரோகம் செய்கிறோமே, ஒரு ஐந்து நிமிட சுகத்திற்காக வேண்டி மார்க்கத்தையே தூக்கி வீசுகிறோமே, ஒரு ஐந்து நிமிட சுகத்திற்காக வேண்டி மறுமை தண்டனை, நரக தண்டனை எனக்கு கிடைத்தாலும் பரவாயில்லை என்கிற நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோமே, ஒரு ஐந்து நிமிட சுகத்திற்காக வேண்டி பெற்று வளர்த்திய தாய் தந்தையர்களுக்கு இவ்வளவு பெரிய தலைகுனிவை நாம் ஏற்படுத்துகிறோமே என்கிற கவலை கூட நமக்கு வரவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் விடமாட்டான். ஒரு காலத்தில் மனிதன் விபச்சாரம் செய்தான், விபச்சார விடுதிகளை நோக்கி செய்தான். ஆனால் இன்றைக்கெல்லாம் மனைவியினுடைய தங்கை, மனைவியினுடைய தாய் கொஞ்சம் நீண்டு விட்டது. இன்றைக்கு விபச்சாரம் சர்வசாதாரணமாக மனைவியினுடைய தங்கையோடு விபச்சாரம் செய்து மனைவியினுடைய தங்கை கருவுற்று மார்க்க ஃபத்வா கேட்கிற காலம். ஒரே குடும்பத்தில் மனைவியினுடைய தாயிடத்திலே விபச்சாரம். சரி, இந்த கொடுமைதான் கொஞ்ச காலம் நிகழ்ந்தது என்று பார்த்தால் தந்தை மகளை கற்பழிக்கிறான், சகோதரி சகோதரன் தன்னுடைய சொந்த சகோதரியை கற்பழிக்கிறான். இந்த கொடுமை கொஞ்சம் நீண்டு நீண்டு போனது. பிறகு பார்த்தால் இன்னும் கொஞ்சம் நாலு வயது சிறுமி, அஞ்சு வயது சிறுமி, மூன்று வயது சிறுமி, பார்த்து ரசித்து கொஞ்ச வேண்டிய அந்த பச்சிலம் குழந்தைகளை குதறுகிற காலம் மெல்ல மெல்ல இப்பொழுது அதிகரித்து வருகிறது. சென்னையிலும் டெல்லியிலும் ஆய்வு செய்து பார்த்தால் உள்ளமெல்லாம் பதபதைக்கின்றது. ஒரு வருடத்திற்கு ஏழு லட்சம் குழந்தைகள் பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அதிலும் குறிப்பாக டெல்லியினுடைய புள்ளி விவர கணக்கு என்ன தெரியுமா? அந்த ஏழு லட்சம் குழந்தைகளை அறுபது சதவிகிதம் யார் பாலியல் பலாத்காரம் செய்கிறார்கள் என்றால் குடும்ப உறுப்பினர். குடும்ப உறுப்பினர். இந்த புள்ளி விவர கணக்கெல்லாம் மேலை நாட்டினுடைய கணக்கல்ல, நம்முடைய சென்னை மாநகரத்தினுடைய கணக்கும் கூட, டெல்லி மாநகரத்தினுடைய கணக்கும் கூட. இப்படி மனிதன் மிருகமாக மாறி வருகிற காலம். அவனை மிருகமாக மாற்றி விட்டார்கள். மனிதன் மனிதனாகத்தான் இருந்தான். அவனை திரைப்படத்தின் மூலம், மீடியாக்களின் மூலம், ஆபாச சீடிகளின் மூலம், மஞ்சள் பத்திரிகையின் மூலம், ஆபாச புத்தகங்களின் மூலம் மனிதனை மிருகமாக மாற்றிவிட்டார்கள். மிகுந்த ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டிய காலம். விட்டால் நம்முடைய வீட்டினுடைய முற்றத்தில் வந்து நின்று கொண்ட சைத்தான் இப்பொழுது தட்டி கொண்டிருக்கிறான். நாம் மிகுந்த ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும். செய்தாலோ இந்த குடம் போன்ற அந்த பகுதியில் நிர்வாணமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த கபரில் கொடுக்கப்படுகிற தண்டனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது கபரில் கொடுக்கப்படுகிற தண்டனை, நான் இன்னும் மறுமைக்கு வரவே இல்லை.
வமின் வராயிஹிம் பர்ஸஉன் இலா யௌமி யுபஅஸூன். இறந்த பிறகு திரைமறைவு வாழ்வு உங்களுக்கு உண்டு என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த திரைமறைவு வாழ்வில் கொடுக்கப்படுகிற தண்டனை இந்த தண்டனை. ஒரு காலம் அந்த பெரும்பாவத்தில் ஈடுபட்டு விடக்கூடாது. அற்ப சுகத்திற்காக இஸ்லாத்தை தூக்கி வீச விடக்கூடாது. அற்ப சுகத்திற்காக அல்லாஹ்வுடைய ரசூலை மறுமையிலே நாம் இழந்து விடக்கூடாது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மறுமை நாளில் சஹாபாக்கள், அல்லாஹ்வுடைய ரசூல், இஸ்லாத்திற்கு தியாகம் செய்த நல்லவர்கள், சொர்க்கவாசிகள் என்று அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் நிற்கிற அந்த சபையில் இந்த குற்றம் பகிரங்கமாக மறுமை நாளிலே விசாரிக்கப்பட்டால் எந்த முகத்தோடு அல்லாஹ்வுடைய ரசூலை பார்ப்பது? எந்த முகத்தோடு அல்லாஹ்வுடைய ரசூல் உருவாக்கிய சஹாபாக்களை பார்ப்பது? ஒரு சந்தோஷம் வேண்டாமா? மறுமை நாளில் தீயவர்களெல்லாம் வெட்கி தலை குனிந்து இருள் சூழ்ந்த முகத்தோடு மறுமையில் நிற்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அப்படி நிற்பதான் ஆசை, அப்படி நிற்கவா ஆசை? எவ்வளவு கண்ணுங்கருத்துமாக பெற்றோர்கள் மிகுந்த சிரமப்பட்டு ஒரு கோழி குஞ்சை பாதுகாப்பதை போல் அந்த பிள்ளையை பாதுகாத்தார்கள். ஆனால் அந்த பிள்ளை தன்னுடைய உடல் பசியை தீர்க்க வேண்டும் என்று என்னைக்கு நினைக்கின்றதோ அன்றைக்கு அவன் எந்த மதத்தை சார்ந்தவனானாலும் சரி, எந்த மார்க்கத்தை சார்ந்தவனானாலும் சரி, அவனோடு ஒரு பிள்ளை ஓட தயார், ஒரு பிள்ளையோடு ஒரு ஆண் ஓட தயார் என்று சொன்னால் மனித மனமெல்லாம் இன்றைக்கு கெட்டு போய்விட்டதுங்க. மனிதனுடைய மனமெல்லாம் இன்றைக்கு கோரமுகமாக இருக்கின்றது. மனிதன் இன்றைக்கு பார்க்கத்தான் மனிதனாக இருக்கிறானே தவிர மிருகத்தினுடைய குணாதிசயம் அவனுக்கு வந்துவிட்டது. ஆரம்ப காலகட்டத்தை பற்றி குறை பற்றி பேசினார்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் எல்லாம் கா மனித உருவில் இருக்கிற கால்நடைகள் என்று அந்த காலத்து மக்களை பற்றி பேசினார்கள். எந்த நவீனமும் திருக்குரானும் இஸ்லாமும் வழிகாட்டுதலும் இல்லாத காலத்தை பற்றி பேசினார்கள். ஆனால் இன்றைக்கு எல்லாம் பெற்றிருக்கிற மனிதன் அதைவிட மிக மோசமாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறான். அன்றைக்காவது பெண் பிள்ளைகளை குழந்தைகளை கொலை செய்தார்கள், அது ஒரு கொடூரம். ஆனால் இன்றைக்கு மூன்று வயது குழந்தையெல்லாம் ஐந்து பேர் சேர்ந்து கற்பழித்து கொலை கொலை செய்கிற அளவுக்கு கல்லஞ்சம் படைத்து விட்டார்கள் என்று சொன்னால், இந்த சதவிகிதம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகமாகி விட்டிருக்கிறது என்று சொன்னால், இஸ்லாம் எவ்வளவு வன்மையாக இந்த காரியத்தை கண்டிக்கின்றது. ஒழுக்கக்கேடுகள் சமுதாயத்தில் பரவுவதை அல்லாஹ் அனுமதிக்கவே மாட்டான். இன்றைக்கெல்லாம் நான் வேதனையோடு சொல்லுகிறேன், நிறைய நண்பர்களுடைய மொபைல் கையடக்க தொலைபேசியில் இன்றைக்கு நீலப்படங்கள் இன்றைக்கு உண்டு. நிறைய சகோதரருடைய குடும்பங்களில் இன்றைக்கு குறுந்தகடுகள் சீடிகள் இன்றைக்கு பரிமாறப்படுகிறது. ஒரு வேதனை கண்ணுங்கருத்துமாக நான் பார்த்து கையுங்காலுமாக பிடித்த ஒரு வேதனை, அண்ணன் பார்த்து விட்டு தம்பிக்கு கொடுக்கிறான், தம்பி பார்த்து விட்டு தந்தைக்கு கொடுக்கிறார். ஒரு புய்ய ஒரு புழு படம், நீல நிறப்படம், குடும்பமே பார்த்துவிட்டு ராத்திரி தூங்குகிறது. எவ்வளவு பெரிய மார்க்க பணி பார்த்தீர்களா? எவ்வளவு பெரிய வணக்க வழிபாடு பார்த்தீர்களா? இதே நிலையில் மரணித்தால் நம்முடைய நிலைமை என்ன என்று யோசிக்கவில்லை. இதே நிலையில் மரணித்தால் மறுமையிலே நம்முடைய நிலைமை என்ன என்று யோசிக்கவில்லை. அதை பார்த்து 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 மனித உள்ளங்கள் எல்லாம் ஒரு வெறித்தனமாக மாறி எப்படியாவது இச்சைகளை தீர்க்க வேண்டும் என்கிற நிலைக்கு மனிதன் மாறி கோரமாக மனித மிருகத்தை விட மிக மோசமாக மனிதன் நடக்கிற காலம் இந்த காலம். ஆகவேதான் அல்லாஹ் இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் முப்பதாவது வசனத்தில் சொல்கிறான், காலலில் முஃமினீன யஉல்லு மின் அப்சாரிஹிம் வ யஹ்ஃபலு ஃபுரூஜஹும் ஸாலிக அஸ்காலஹும் இன்னல்லாஹ ஹபீரும் பிமா யஸ்னஊன். மூமினான ஆண்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், குல்லில் முஃமினீன யஉல்லு மின் அப்சாரிஹிம், அந்த மூமினான ஆண்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொண்டு அவர்கள் நடக்க வேண்டும். மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், அதுதான் அவர்களுக்கு நல்லது, அதுதான் அவர்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். இருபத்தி நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாவது வசனம், வக்குல்லில் முஃமினாத்தி யஉல்லுனா மின் அப்சாரிஹின்ன, பெண்களுக்கும் சொல்லுங்கள் நபியே, அவர்களும் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்த வேண்டும், கற்பை பேணி பாதுகாக்க வேண்டும். வ யஹ்ஃபலுனா ஃபுரூஜஹுன்ன வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, தங்களுடைய மார்பு பகுதியில் ஆடைகளை கொண்டு மறைத்து அவர்கள் நடக்க வேண்டும், பார்வைகளை தாழ்த்த வேண்டும், கற்பை பேணி பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கற்புகள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. அதை சர்வ சாதாரணமாக இன்றைக்கு விலை பேசி சுகத்திற்காக வேண்டி இழந்து கொண்டு நாம் நடந்தால் அல்லாஹ் விடமாட்டான். அல்லாஹ்வுடைய ரசூல் மிக கடுமையாக எச்சரிக்கின்றார்கள். புகாரி என்கிற நபிமொழி தொகுப்பில் ஆறாயிரத்தி அறுநூத்தி பனிரெண்டாவது நபிமொழி அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இன்னல்லாஹ கதப அலல் அலா அலா இப்னு ஆதம், ஆதமுடைய மகனுடைய தலையில் அல்லாஹ் எழுதிவிட்டான். என்னத்தை எழுதிவிட்டான்? ஹல்லஹு மினஸ் ஜினா, ஜினாவினுடைய விபச்சாரத்துடைய ஒரு பங்கை ஆதமுடைய மகனுடைய அல்லாஹ் எழுதிவிட்டான். அதுரக்க தாலிக்கலா மஹாலத்தை, எப்படி எழுதிவிட்டான்? ஃபசீனல் ஐனின் நலர், அவன் பார்க்கிற பாவை தவறான பார்வை இன்றைக்கு விபச்சாரம். கண்ணை கொண்டு ஒரு மனிதன் விபச்சாரம் செய்கிறான், அவனுடைய பார்வை தவறானதாக மாறிவிடுகிறது. வஜீனல் லிசானில் மன்திக், அவன் பேசுகிற பேச்சின் மூலம் அவன் விபச்சாரம் செய்கிறான். அந்நிய பெண்ணை பார்க்கிறான், அது கண் செய்கிற விபச்சாரம். தீய பேச்சுக்களை பேசுகிறான், அது அவனுடைய நாவு செய்கிற விபச்சாரம். மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனம் ஏங்குகிறது, இச்சை துடிக்கின்றது, அதன் மூலம் அவன் விபச்சாரம் செய்து விடுகிறான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பதின முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்றாவது நபிமொழி அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், எனது சமுதாயத்தில் ஆணோ பெண்ணோ யாராவது விபச்சாரம் செய்தால் அல்லாஹு தாலா மிகுந்த ரோஷத்தோடு அதை பார்க்கிறான். தன்னுடைய அடியான் இவ்வளவு பெரிய வெட்கக்கேடான காரியத்தை செய்துவிட்டானே என்று சொல்லி அல்லாஹ் ரோசப்படுகிறான், அல்லாஹ் சங்கடப்படுகிறான், அல்லாஹ் மனவேதனை அடைகிறான். ஹலாலாக திருமணம் முடித்து குடும்பம் நடத்தி தன்னுடைய இச்சையை தீர்ப்பதற்கு நான் ஒரு வழி கொடுத்திருந்தும் கூட அவன் தன்னுடைய இச்சையை இப்படிப்பட்ட ஒழுக்கக்கேடான காரியத்தின் மூலம் அவன் செலவு செய்து விட்டானே என்று சொல்லி மனிதர்களை காட்டிலும் குடும்பத்தார்களை காட்டிலும் நண்பர்களை காட்டிலும் படைத்த ரஹ்மான் மிகுந்த ரோஷம் அடைகிறானாம். இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை போய் அடியான் செய்து விட்டானே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன செய்தி புகாரியில் அறுநூத்தி அறுபதாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். சப்அத்து யுலில்லுஹுமுல்லாஹு ஃபீ லில்லிஹி யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு.
நிழலே இல்லாத அல்லாஹ்வுடைய நிழல் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த அரிசுடைய நிழல் அல்லாஹு தாலா ஏழு பேருக்கு மறுமையிலே கொடுப்பான். புகாரி என்கிற நபிமொழி தொகுப்பில் அறுநூத்தி அறுபதாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். அந்த ஏழு சாரார் யார் என்று பாருங்கள். ஏழு சாரார் யார்? சுபஹானல்லாஹ். ஒன்று, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், அல் இமாமுல் ஆதில், நீதி மிக்க ஆட்சியாளர். வசாபுன் நஸஅ ஃபி இபாதத்தி ரப்பி, இறை வணக்கத்திலேயே வளர்ந்த ஒரு இளைஞன். வ ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித், அல்லாஹ்வுடைய பள்ளியோடு தொடர்பு வைத்திருக்கிற உள்ளம். வ ரஜுலானி தஹாபா ஃபில்லாஹி இஜ்தம அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி, அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு அடியானை நேசித்து அல்லாஹ்வுக்காக வேண்டியே விட்டு பிரிந்த அந்த அடியான். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்தாவது தகுதியுடையவர்களை சொல்லுகிறார்கள். அதுதான் தலைப்புக்குட்பட்ட காரியம். வ ரஜுலுன் தலபத்துஹு இம்ராத்துன் தாத்து மன்சிபின் வ ஜமாலின், அழகும் பொருளாதாரத்தில் அபிவிருத்தியும் நல்ல கோத்திரமும் கொண்ட ஒரு பெண், பொருளாதாரத்திலும் குடும்பத்திலும் அழகிலும் எந்த குறையும் இல்லாத ஒரு பெண் தனிமையில் உங்களை விபச்சாரத்திற்கு அழைக்கும் பொழுது ஃபக்கால இன்னி அகாஃபுல்லா, என்னுடைய ரப்பை நான் அஞ்சுகிறேன், இந்த காரியத்திற்கு வரமாட்டேன் என்று சொல்லி ஒரு ஆணும் பெண்ணும் ஒதுங்கும் போது அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிற நன்மை பத்தோ நூறோ எழுநூறோ அல்ல. அவர்களை அல்லாஹ் அழைக்கிறான். தனிமையில் யாரும் இல்லாத நேரத்தில் விபச்சாரத்திற்காக வேண்டி அழைக்கப்பட்டும் கூட தனக்கொரு ரப் உண்டு, தனக்கொரு விசாரணை நீதிமன்றம் உண்டு, தனக்கொரு தண்டனை உண்டு என்று பயந்தானே, எங்கே அவன் என்று சொல்லி அல்லாஹ் அவனை அழைத்து அரிசிக்கு கீழ் அவனுக்கு நிழல் கொடுக்கிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி புகாரி என்கிற நபிமொழி தொகுப்பில் அறுநூத்தி அறுபதாவது செய்தியாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு மனிதனை பாருங்கள், ஒரு துன்பத்திற்கு அவன் ஆளாகி விடுகிறான். அது செய்தி அதேபோல் புகாரியில் இரண்டாயிரத்தி இருநூத்தி பதினைந்தாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு துன்பத்திற்கு ஒரு மனிதன் ஆளாகி அந்த துன்பத்திலிருந்து தன்னை பாதுகாக்க அல்லாஹ்விடத்திலே அவன் அவன் பிரார்த்தனை செய்வதாக முடிவு செய்கிறான். முடிவு செய்யும் போது தன்னை துன்பத்திலிருந்து பாதுகாக்க அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் போது அவன் நினைக்கிறான், நான் நம்முடைய வாழ்வில் செய்த ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை அல்லாஹ்விடத்திலே எடுத்து சொல்லி அதன் மூலம் நாம் பாவ மன்னிப்பு தேடுவோம் என்று அந்த மனிதன் விளங்கி ஒரு செய்தியை அவன் சொல்லுகிறான் பாருங்கள். சுபஹான் அல்லாஹ், அல்லாவே என்னுடைய குடும்பத்தில் ஒரு பெண் இருந்தால் எந்த ஆணாக இருந்தாலும் அந்த பெண்ணை யாரும் விரும்பாமல் இருக்க மாட்டார்கள். நான் அந்த பெண்ணிடத்தில் என்னுடைய ஆசையை தீர்ப்பதற்காக வேண்டி நான் அந்த பெண்ணை எதிர்பார்த்து கொண்டே இருந்தேன். அந்த பெண் ஒரு நாள் தனக்கு சிரமமான சூழ்நிலையில் என்னிடத்திலே வந்து ஒரு நூறு திருகம் கேட்டாள். ஆனால் அந்த நேரத்தில் என்னுடைய காசு இல்லை. உழைத்தேன், நூறு திருகத்தை உண்டாக்கினேன். அந்த பெண்ணை அழைத்தேன். நூறு திருகம் நான் தருவதாக இருந்தால் என்னுடைய இச்சைக்கு நீ இணங்க வேண்டும் என்று சொன்னேன். அந்த பெண்ணும் வறுமையின் காரணமாக நான் இணங்க தயார் என்று சொல்லி அந்த பெண் என்னிடத்திலே நூறு திருகம் வாங்கினாள். அந்த இச்சையை தீர்க்கிற நேரத்தில் அந்த பெண் சொன்னால், அல்லாஹுவை பயந்து கொள் என்றால் உடனே அந்த இடத்திலிருந்து நான் விலகிக் கொண்டேன். யா அல்லாஹ், உன்னை தவிர வேறு யாரையும் அந்த நேரத்தில் நான் பயப்படவில்லை. அங்கே வேறு யாரும் கிடையாது. பெண்ணும் சம்மதித்தால் நானும் அதற்கு தயாராகிவிட்டேன். அல்லாஹுவை பயந்து கொள் என்று அந்த பெண் சொன்ன ஒரே காரணத்தினால் அல்லாஹுவே, அந்த வாய்ப்பை உனக்காக வேண்டி நான் தூக்கி வீசிவிட்டு உன்னை பயந்தேனே, அந்த நல்லறத்தை நீ ஏற்றுக்கொண்டு எனக்கு ஏற்பட்ட இந்த சோதனையிலிருந்து என்னை காப்பாற்றியா அல்லாஹ் என்று அடியான் பிரார்த்தனை செய்தான். அவனுடைய சிரமத்தை அல்லாஹ் போக்கினான். புகாரியில் இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்தாவது நபிமொழி, விபச்சாரம் செய்கிற ஆண்கள் பெண்கள், இப்படிப்பட்ட ஒழுக்கக்கேடான காரியத்திலே ஈடுபடுகிற ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், இஸ்லாம் நீங்கள் நினைப்பதைப் போல சாதாரணமான மார்க்கம் அல்ல. விலை மதிக்க முடியாத மார்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். அந்த மார்க்கம், அந்த இஸ்லாம், அந்த ஈமான், அந்த ஹிதாயத் எல்லாம் உங்களுக்கு பறிபோகிவிடும். எப்பொழுது மானம், மரியாதை, அந்த கௌரவம் எல்லாம் எப்படி பறிபோகிறதோ அதே போல ஈமான், இஸ்லாம் எல்லாம் பறிபோகிவிடும். புகாரி என்கிற நபிமொழி தொகுப்பில் இரண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்தாவது நபிமொழி, லா யஸ்னி ஜீன ஹீன யஸ்னி வஹுவ மூமினூன். ஒரு மனிதன் விபச்சாரம் செய்யும் போது அவன் மூமினாக இல்லை என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போதுமா? ஆடையை கலட்டுகிற அதே நேரத்தில் இஸ்லாம் உங்களிடமிருந்து விடைபெறுகிறது என்றார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். லா யஸ்னி ஜானி ஹீன யஸ்னி வஹுவ மூமினூன். விபச்சாரம் செய்கிற ஒரு மனிதன் மூமினாக இருந்து கொண்டு அதை செய்ய முடியாது. விபச்சாரம் செய்கிற ஒரு மனிதன் முஸ்லீமாக இருந்து கொண்டு அதை செய்ய முடியாது. விபச்சாரம் செய்கிற ஒரு மனிதன் இஸ்லாத்தில் இருந்து கொண்டு அதை செய்ய முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கை பார்த்தீர்களா? எவ்வளவு கடுமையான ஒரு கடுஞ்சொல். எனக்கு தூதரும் வேண்டாம், மார்க்கமும் வேண்டாம், திருக்குரானும் வேண்டாம், சொர்க்கமும் வேண்டாம், அல்லாஹும் வேண்டாம், எனக்கு யாரும் வேண்டாம் என்று சொல்லித்தானே ஒரு மனிதன் ஐந்து நிமிட சுகத்தை அனுபவிக்கிறான். அப்படியானால் அல்லாஹ் விடுவானா? உலகத்தில் தௌபா செய்து மீண்டு அவர்கள் அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே வாக்கு கொடுத்து சத்தியமிட்டு அல்லாஹ் இனி இந்த காரியத்தை செய்ய மாட்டேன் என்று சொல்லி திருந்தி வாழ்ந்தால் நல்லது. இல்லாவிட்டாலோ மரண நேரத்திலும் மரணத்திற்கு பிறகுள்ள மண்ணறை வாழ்விலும் அந்த அநியாயங்களுக்குரிய தண்டனை தொடரும் என்று அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானிலும் அல்லாஹ்வுடைய ரசூலும் கூறுகிறார்கள். இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் அறுபத்தி எட்டாவது வசனம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குரானிலே சொல்கிறான், வல்லதீன லா யதுஊன அல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹ்வோடு சேர்ந்து வேறு கடவுள்களை பிரார்த்திக்க மாட்டார்கள். வலா யக்துலூன நஃப்ஸல்லத்தி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், அநியாயமாக எந்த எந்த குழந்தைகளையும் யாரையும் கொலை செய்ய மாட்டார்கள். வலா யஸ்னூன, அவர்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள். வமன் யஃப்அல் தாலிக யல்கா அசாமா, அவர்கள் நிச்சயம் இப்படிப்பட்ட காரியத்தை செய்தால் வேதனைகளை சந்திப்பார்கள் என்றும் அல்லாஹ் திருக்குரானிலே கூறிவிட்டு இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாவது வசனம், கபருடைய வேதனை மட்டுமல்லவாம், யுலா அஃலஹுல் அதாபு யௌமல் கியாமத்தி வ யஹ்லுது ஃபீஹி முஹான், அவர்களுக்கு கியாம நாளில் பன்மடங்கான தண்டனை கொடுக்கப்படும்.
இழிவுபடுத்தப்படும் மறுமை நாளில் நிரந்தரமாக நரகத்தை அவர்களுக்கு நான் கொடுத்து விடுவேன் என்றும் அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானிலே மிக கடுமையாக எச்சரிக்கை செய்து அல்லாஹு தாலா கொஞ்சம் கூடுதலாக ஒரு வாசகத்தை பயன்படுத்துகிறான். ஒரு சில பாவங்களுக்குரிய தண்டனைகளை எல்லாம் பார்த்தால் கபரிலும் மறுமையிலும் தான். ஆனால் ஒரு சில பாவங்களுக்குரிய தண்டனை இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் சொல்கிறான். அது உலகத்திலும் அவர்களை நான் விடமாட்டேன்னு சொல்கிறான் அல்லாஹ். அப்ப எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். என்ன சொல்கிறான்? இருபத்தி நாலாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனம், இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஸீ அல் ஃபாஹிஷத்து ஃபில்லதீன ஆமனு லஹும் அதாபுன் அலீம் ஃபித் துன்யா வல் ஆஹிரா. யார் முஃமினான முஸ்லிமான ஒரு குடும்பத்தில், ஒரு சமூகத்தில், ஒரு நண்பர்கள் மத்தியில், ஒரு இஸ்லாத்தை பின்பற்றுகிற வாழுகிற ஒரு சமூகத்தில் யார் வெட்கக்கேடான காரியம் பரவ வேண்டும் என்று விரும்புகிறானோ அவனுக்கு இம்மையிலும் வேதனை மறுமையிலும் வேதனை. காரணம் ஏன்? அவன் ஒரு குடும்பத்தை சீரழித்தான், ஒரு சமுதாயத்தையே தலைகுனிவுக்கு ஆளாக்கினான், வெட்கக்கேடானதை தாராளமாக பரப்பினான். ஆகவே உலகத்தில் எப்படி அவர்களுக்கு தலகுனிவு ஏற்படுகிறதோ அதே போல அவர்களுக்கு அலி பித்துன்யாவல் ஆஹிரா, இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு தண்டனை உண்டு. வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹ் அவர்கள் செய்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆகவே விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்கி விடாதீர்கள், விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்கி விடாதீர்கள். அது தீயது, பாவமானது, நம்முடைய கௌரவத்தையும் அந்தஸ்தையும் மிகப்பெரிய தலைகுனிவுக்கு உள்ளாக்கிவிடும். அது மட்டுமல்ல, கபரிலும் அதாப், மறுமையிலும் அதாப், இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அது போன்ற நபர்களுக்கு தண்டனை வழங்கி விடுவான் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான்.